இதோ உங்கள் முன் Sutha Bala.
தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மழை வருமோ? கோதை இவள் விழி நூறு கவிதைகள் நாளும் எழுதிடுமோ? தேன் சிந்தும் நேரம் நான் பாடும் ராகம் காற்றோடு கல்யாணம் செய்கின்றதோ? தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மழை வருமோ? கோலம் போடும் நாணங்கள் காணாத ஜாலம் இதழ்களிலே பௌர்ணமி வெளிச்சம் கண்ணில் துள்ளும் தாளங்கள் ஆனந்த மேளம் இமை பறவை சிறகுகள் அசைக்கும் விழிகளிலே காதல் விழா நடத்துகிறாள் சாகுந்தலா. அன்னமும் இவளிடம் நடைபழகும் இவள் நடை அசைவினில் சங்கீதம் உண்டாகும். தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மழை வருமோ? தேன் சிந்தும் நேரம் நான் பாடும் ராகம் காற்றோடு கல்யாணம் செய்கின்றதோ? பூமி எங்கும் பூந்தோட்டம் நாம் காண வேண்டும், புதுத்தென்றலோ பூக்களில் வசிக்கும் ஆகாய மேகங்கள் நீரூற்ற வேண்டும். அந்த மழையில் மலர்களும் குளிக்கும். அருவிகளோ ராகம் தரும், அதில் நனைந்தால் தாகம் வரும். தேவதை விழியிலே அமுதாகி கனவுகள் வளர்த்திடும் கல்லூரும் உன் பார்வை தோகை இளமையில் ஆடி வருகுது வானில் மழை வருமோ? கோதை இவள் விழி நூறு கவிதைகள் நாளும் எழுதிடுமோ? தேன் சிந்தும் நேரம் நான் பாடும் ராகம் காற்றோடு கல்யாணம் செய்கின்றதோ?
அருமையா அருமையாக படிச்சீங்க.
Thank you.
நல்லா நல்லா.
Very good. அல்ல, இதோ உங்கள் முன் இசை இலக்கிய மாமணி சந்திர ராணி.
ஓகே, எல்லோருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வந்து மூடிட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வந்து மூடிட கண்டேனே. மூகிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. சோபானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன், தழுவ வந்தேன், பறவை துணை இல்லையே. எடுத்து செல்ல மனம் இருந்தும் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லையே. ஓ சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. சோபானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனே, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனே. ஒரு பொழுது மலராக கொடியில் இருந்தேனே, ஒரு தடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனே. இரவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா. ஓ சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. சோபானம் கடலிலே கலந்திட கண்டேனே. விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. சோபானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. நன்றி.
அருமையாக பாடினீங்க. Very good. Very
வணக்கம்.
வணக்கம்.
சொன்னது நீதானா, சொல் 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 என்னுயிரே. சொன்னது நீதானா, சொல் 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 என்னுயிரே. சம்மதம் தானா, சம்மதம் தானா, ஏனே என் உயிரே. சொன்னது நீதானா, சொல் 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 என்னுயிரே. இன்னொரு கைகளிலே யா யா யா, என்னை மறந்தாயா, ஏனே என் உயிரே. சொன்னது நீதானா, சொல் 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 என்னுயிரே. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளே திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. மங்கள மாலை குங்குமம் தானும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளே திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே. என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே. என்று சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே. தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? என்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. வணக்கம், நன்றி.
உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளும்.
இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதில் ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமையெனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுதில் ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம்.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வண்டு தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம் கங்கை நதிக்கு மண்ணில் அணையா இளமை எனும் பூங்காற்று. அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பலமாய் தோன்ற அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தால் மறந்தால் கேள்வி எழும் முன் விழுந்தால் எந்த உடலோ எந்த உறவோ இளமை எனும் பூங்காற்று. மங்கை இனமும் மன்னன் இனமும் குலம் குணமும் என்ன தேகன் துடித்தார் கண்ணீரு கூந்தல் கலைந்த கனியே கொஞ்சி சுவைத்த கிளியே எந்த நிலைதான் என்ன விதியோ இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு ஒரு பொதில் ஓர் ஆசை சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம் ஒரே வீணை ஒரே ராகம் ஒரே வீணை ஒரே ராகம் ஒரே வீணை ஒரே ராகம். நன்றி.
நல்லா இருந்து. Very good, very good. உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளும்.